இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று நாம் ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறோம். இந்த நாளில் மாதா தொலைக்காட்சியின் வளர்ச்சி பணி பொது மேலாளர் அருள் பணி பவுலா ஜெயக்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். Father, praise the Lord.
Praise the Lord.
நல்லா இருக்கிறீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
ஃபாதர், புத்தாண்டு பிறந்திருக்கிறது. 10 நாள் ஓடி போய் 11வது நாள் இன்னைக்கு நம்ம ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடி இருக்கிறோம். திருமுழுக்கு நம்ம எல்லாருமே இந்த திருமுழுக்கின் வழியாகத்தான் திரு அவைக்குள் அடியெடுத்து வைக்கிறோம்.
அடியெடுத்து
ஆண்டவரின் திருமுழுக்கை பற்றி பார்க்கும்போது யோர்தான் ஆற்றுல ஆண்டவர் இயேசு தன்னை திருமுழுக்கிற்காக சமர்ப்பித்தார். நம்முடைய பாவங்களை தீர்த்து மனமாற்றம் அடைவதற்கு இந்த திருமுழுக்கின் பாதை எப்படி நமக்கு வழிகாட்டுதுன்னு நினைக்கிறீங்க?
திருமுழுக்கு அப்படிங்கிறது இரண்டாவது பிறப்பு. இயேசு நத்தானியலுக்கு கூட சொல்வார், மறுமுறை பிறந்தாலன்றி நீ இதை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி சொல்வார். அந்த மறுபிறப்பு அப்படிங்கிறது வந்து திருமுழுக்கு. நம்ம ஏறக்குறைய பார்த்தோம்னா இயேசுவினுடைய அந்த 30 ஆண்டு கால வாழ்க்கையும் ஒரு சாதாரண மனிதனாக, அம்மாவுக்கு ஒரு செல்ல பிள்ளையா அப்படின்னு தான் இருந்திருக்கும். ஆனால் இதன் பிறகு அவர் வாழ்க்கை அப்படிங்கிறது வேறொரு கட்டத்துக்கு போகுது. குறிப்பாக தந்தையினுடைய பணியை நிறைவேற்றுவதற்கான ஒரு முன்னெடுப்புகளை அதுக்கப்புறம் தான் அவர் செய்யப்படுறார். அப்போ அதுக்கு முதல் அவர் தன்னையே தயார்படுத்திக்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் அந்த திருமுழுக்கு. ஒரு சாதாரண மனிதரிடம், திருமுழுக்கு யோவானிடம் அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து, நான் என்னுடைய தந்தையின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதற்காக என்னையே தருகிறேன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் அந்த திருமுழுக்கு. அப்போதான் கடவுளும் சொல்றாரு, இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன். நம்ம நல்லா பார்த்தோம்னா திருமுழுக்கு யோவான் கூட முதல்ல வந்து இவரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது இருந்தது அப்படின்னு சொல்லுவார். அதன் பிறகு அங்கே போகிறாரு, இவர்தான் கடவுளுடைய ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லுவார் சீடர்கள்ட்ட. ஆனால் அந்த சீடர்கள் போயிட்டு பார்த்துட்டு வந்து நாங்கள் மெஸ்ஸியாவை பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த என்ன அப்படின்னா கடவுளுடைய ஆட்டுக்குட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு காலங்களில் ஒவ்வொரு இஸ்ரேல் மக்களும் தங்கள் விடுதலை பெறுவதற்காக அந்த பாஸ்கா நிகழ்வின் போது ஒரு ஆட்டுக்குட்டியை வெட்டி பலியிட்டார்கள். அப்போ இங்க வந்து அதே திருமுழுக்கு யோவான் வந்து ஜீசஸை பார்த்து இவர் தான் கடவுளுடைய ஆட்டுக்குட்டிங்கிறார்னா, இனிமேல் ஆட்டுக்குட்டிகள் அல்ல, மக்களுடைய பாவங்களுக்காக இவர்தான் சாக போகிறார் அப்படிங்கிறத ரொம்ப அழகா அங்க சுட்டி காட்டுகிறார். நம்ம ஏதோ திருமுழுக்கு யோவான் சுட்டி காட்டுகிறவர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு மட்டும் கடந்து போறது இல்லை. அவர் ரொம்ப தெளிவாகவே சொல்றார், இவர்தான் மக்களுடைய பாவங்களுக்காக இங்கே இறக்க போகிறவர் அப்படின்ட்டு. அதை அங்கே அவர் உணர்த்துகிற இந்த ஒரு நேரத்தில் நம்ம இன்னொன்றையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது நீங்கள் திருமுழுக்கு அப்படிங்கிற இன்னொரு பிறப்புக்குள்ள வரீங்களோ அப்பொழுது எனக்காக இறந்தவர், எனக்காக மரித்தவர் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற அந்த ஒரு செம்மறி, அந்த ஆட்டுக்குட்டி அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வுக்குள்ள நீங்கள் நுழைகிறீர்கள். அந்த ஒரு நம்பிக்கையை அறிக்கை செய்கிறீர்கள். அதுதான் திருமுழுக்கு. அதனால தான் ரொம்ப அற்புதமாக நம்ம சொல்கிறோம், யாரெல்லாம் கிறிஸ்துவினுடைய அந்த திருமுழுக்கில் பங்கேற்கிறார்களோ, அந்த அற்புதமான திருவருள் அடையாளத்தில் பங்கேற்கிறார்களோ, அவர்களுடைய பாவங்கள் அங்கே மீட்கப்படுகிறது. ஏன்னா இயேசு கிறிஸ்து எனக்காக ஏற்கனவே பலியாயிருக்கிறார் அப்படிங்கிறத அது உணர்த்து.
திருமுழுக்கை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க ஃபாதர். ஆண்டவரின் திருமுழுக்குல தூய ஆவியானவர் இயேசுவின் மீது இறங்கி வந்தார். நம்முடைய வாழ்க்கையில ஆவியானவரின் செயல்பாட்டை நாம் எப்படி உணர்கிறோம்?
நீங்க நம்ம நல்லா பார்த்தோம்னா தெரியும், விவிலியத்தின் தொடக்கத்திலேயே ஆவியானவர் தண்ணீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். அந்த ஆவியானவருடைய செயல்பாடு தான் இந்த உலகத்தின் படைப்பு. அப்படி பார்க்கிற பொழுது, அப்படி இருக்கிற பொழுது, அதை தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்விலும் மரியாள் கருவுற்றது தூய ஆவியினால். அதன் பிறகு அவரை பாலை நிலத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த சாத்தானுடைய சோதனை நிகழ்ந்ததும் அதே தூய ஆவியினால் தான். அதே போல இந்த திருமுழுக்கு பெறுகிற பொழுதும் பார்ப்போம், இவரே என் அன்பார்ந்த மகன் அப்படின்னு சொல்லி அவரை குறித்து மகிழ்ச்சி அடைவதாக அதே தூய ஆவிதான் சொல்வார். இப்போ எல்லா முக்கியமான செயல்களிலும் குறிப்பா நம்முடைய விவிலிய வரலாற்றிலே தூய ஆவி இருக்கிறார் அப்படிங்கிற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில், ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையில் தூய ஆவியினுடைய செயல்பாடு ரொம்ப அழகா அற்புதமா செயல்படுது. அதை அந்த குழந்தையோடு பகிர்ந்து கொள்கிற ஒரு அற்புதமான விழா அப்படிங்கிறது இந்த திருமுழுக்கு.
ஆவியானவரின் செயல்பாட்டை நாம எப்படி அன்றாட வாழ்க்கையில உணர்ந்து வாழ்றோம் அப்படின்னு சொன்னீங்க ஃபாதர். இந்த ஆண்டவரின் திருமுழுக்குல மூன்று பேரை நாம் பார்க்க முடியும். தந்தையாகிய இறைவனின் குரலை தாண்டி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, தூயாவியார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு திருமுழுக்கு கொடுத்த திருமுழுக்கு யோவான்.
தூய
நம்முடைய கத்தோலிக்க திரு அவையில மூன்று பேருக்கு மட்டும்தான் பிறந்த நாள் விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நாம கிறிஸ்துமஸ் பெருவிழாவா கொண்டாடி மகிழ்ந்தோம்.
ஆமாம்,
அன்னை மரியாவின் பிறப்பை கொண்டாடுகிறோம். அதற்கு அடுத்தபடியாக திருமுழுக்கு யோவானின் பிறப்பைத்தான் நாம் கொண்டாடுகிறோம்.
திருமுழுக்கு.
இந்த திருமுழுக்கு யோவான் எப்படி நமக்கு ஒரு நம்பிக்கையூட்டக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார்னு நினைக்கிறீங்க?
எனக்கு திருமுழுக்கு யோவான் ரொம்ப உண்மையிலுமே ஒரு ஆச்சரியமான மனிதராக நான் பார்ப்பேன். எப்படி அப்படின்னா, முதல்ல அவருடைய பிறப்பு.
கருவுறவே இயலாதவர் அப்படின்னு சொல்லப்பட்ட எலிசபெத்தினுடைய வயிற்றில் அவர் பிறக்கிறார். அப்படி பிறந்த அவர் மற்ற மனிதர்களைப் போல அல்லாமல் ரொம்ப முற்றிலும் ஒரு மாறுபட்ட மனிதராக அவர் வாழ்வார். அது இன்னமும் இயேசுவே அவரை குறித்து சொல்லுகிற பொழுது, இந்த உலகத்துல மனிதராக பிறந்தவர்களிடத்தில் திருமுழுக்கு யோவானை விட வேற எவரும் பெரியவர்கள் கிடையாது அப்படிம்பார். சொல்லிட்டு அடுத்தது இயேசு சொல்றது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, ஆனாலும் இந்த திருமுழுக்கு யோவானை விட யார் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்கள் அவரை விட மேலானவர்கள், பெரியவர்கள் அப்படின்னு சொல்லுவார். ஜீசஸ், இயேசு அப்படிங்கிறவர் தொடக்கத்திலிருந்தே தன்னுடைய அந்த கருத்தில், கொள்கையில் ரொம்ப தெளிவாக இருப்பார். உண்மையிலே ரொம்ப எமோஷ்னலாக இருப்பார். பல நேரத்தில் பார்த்தோம்னா ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும், எமோஷ்னலாக பேசுவார். ஆனாலும் அவர் அந்த கருத்தியல்ல ரொம்ப தெளிவாக இருப்பார். இதே கேள்வியை தன்னுடைய தாயிடம், சகோதர சகோதரியிடம் சொல்லுவார். யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரி? கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள். அப்ப இங்கேயும் அதே சொல்றார். இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பொழுது யாரெல்லாம் இங்கே கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்கிறார்களோ அவர்களை எல்லாத்தையும் தன்னுடைய சகோதரராக, தாயாக, தந்தையாக கடவுள் பார்க்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் திரு அவை, அதுதான் திருமுழுக்கு இணைக்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு.
இறைவனுடைய வார்த்தை தான் முக்கியம் அப்படின்றத கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. வார்த்தை தான் மனு உருவானார், அதாவது வார்த்தை தான் கடவுளாக பிறந்தார், நம்மோடு குடிகொண்டார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத தொடர்ந்து நம்ம நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது ஃபாதர். இதுல திருமுழுக்கு அப்படின்றது நம்முடைய வாழ்வின் தொடக்கமா கருதப்படுது. நாமும் நம்முடைய திருமுழுக்கின் அடையாளத்தை கொண்டு எப்படி ஒரு புதிய வாழ்வை வாழ முடியும்னு சொல்றீங்க?
இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையை நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, பல நேரங்களில் திருமுழுக்கு அப்படிங்கிறது என்னுடைய பாவங்களை கழுவுது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். இங்கே பாவங்கள் அப்படின்னோடனே ஜென்ம பாவம் அப்படின்னோடனே ஆதாம் ஏவாள் அவங்க கூட பிறப்பது மட்டும் இல்லை, இன்னைக்கு என் மீது சுமத்தப்பட்டிருக்கிற பழி, என் மீது சுமத்தப்பட்டிருக்கிற ஜாதிய உணர்வு, என் மீது சுமத்தப்பட்டிருக்கிற களங்கம். அப்போ நான் திருமுழுக்கு பெற்ற உடனே கடவுளுக்குள்ள, கிறிஸ்துவுக்குள்ள, திரு அவைக்குள்ள ஒரு சகோதரனா சகோதரியா மாறுறேன். அதன் பிறகு இவர் இவரை சார்ந்தவர், இவர் இந்த இனத்தை சார்ந்தவர் அப்படின்னு அங்க சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லை, இருக்கக்கூடாது. அதை தான் திரு அவையும் விரும்புது, கடவுளும் அதை தான் விரும்புகிறார். அப்போ திருமுழுக்கு பெறுகிற ஒவ்வொருவரும் அவங்களுடைய வாழ்க்கையில, அவங்களுடைய வாழ்வியல்ல ரொம்ப குறிப்பா எதை பார்க்கணும் அப்படின்னா, நான் திருமுழுக்கு பெற்றவுடன் கடவுளுடைய பிள்ளைகளாக மாறுறோம். எல்லாருமே இங்க வேற எந்த அடையாளமும் எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் முன் வைக்கப்படணும்.
திருமுழுக்கின் வழியா எப்படிப்பட்ட ஒரு புதிய வாழ்வை தொடங்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இன்றைய காலகட்டத்துல இயற்கை சீரழிவுகள், ஒரு காலத்துல இயற்கை சீற்றங்கள் அதிகமா இருந்தது, இப்பவும் இருக்கு. ஆனால் இன்றைய காலகட்டத்துல இயற்கையை நாம் பெரிய அளவில் சீரழித்து கொண்டிருக்கிறோம். அதன் மூலமாகவும் இயற்கை சீற்றங்களை நாம் எதிர்கொள்கிறோம். ஆண்டுதோறும் இயற்கை சீற்றங்களை நாம் எதிர்கொள்கிறோம். அதிலேயும் குறிப்பா சென்ற ஆண்டு சற்று அமைதியாகவே கடந்து சென்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இயற்கை சீரழிவுகளிலிருந்து விடுபடுவதற்கு, அவற்றை நாம் தவிர்ப்பதற்கு இந்த திருமுழுக்கை எப்படி நாம் ஒரு அடையாளமாக பயன்படுத்த முடியும்?
ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். கடவுள் ஆதாம் ஏவாளையும் படைச்ச உடனே அந்த ஏதோன் தோட்டத்துக்கு கொண்டு வந்து வைக்கிறார். ஏன் அங்கே கொண்டு வந்து வைத்தார் அப்படிங்கிறது விவிலியத்திலே ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஏதோன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும். இந்த இயற்கை நம்ம பார்க்குற இந்த வானம், நிலா, மரம், செடி, கொடி, விலங்குகள், உயிரினங்கள் ஒவ்வொன்றும் நான் என்னுடையதாக மாற்றிக்கொள்வதற்காக இல்லை இல்லை. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை நான் பண்படுத்தணும், இதை பாதுகாக்கணும், அதுதான் இயற்கை. அப்போ நான் அதை மறந்துட்டு எப்பொழுது ஆதாமை போல அல்லது ஏவாளை போல விளக்கப்பட்ட ஒரு கனியை என்னுடையதாக மாற்றிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறேனோ, இந்த உலகத்தில் இருக்கிற இந்த இயற்கையை என்னுடையதாக மாற்றணும், நான் சுரண்டி கொள்ளணும், நான் அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்குள்ள நான் போயிடுறேனோ, அப்பொழுதே அந்த தோட்டத்திலிருந்து நான் துரத்தப்படுவேன். அதுதான் இங்கே பாவம். எப்பொழுது இந்த இயற்கை என்னுடையதாக மட்டும் நான் வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு மனிதன் இல்லை ஒரு மனுஷி நினைக்கிறாங்களோ, அதுதான் இங்கே பாவம். அதுதான் கடவுள் தொடக்கத்திலேயே அங்கே சொல்றார். அப்போ அந்த வகையில பார்க்கிற பொழுது நீங்கள் திருமுழுக்கு பெற்ற உடனே, திரு அவைக்குள்ள நுழைந்த உடனே, இங்கே ஆயர்கள், குருக்கள், ஏன் திருத்தந்தை, இவர்கள் எல்லாம் உருவாக்கி வைத்திருக்கிற இது எல்லாமே இயற்கை. இந்த மக்கள் இயற்கை, இந்த உலகம் எல்லாமே இயற்கை, கடல், வானம், பூமி எல்லாமே இது. இதை எனக்கு எனக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வு இல்லாமல் இது இன்னும் பல கோடி வருஷத்துக்கு வாழ போகிற உயிரினங்களுக்கு, மனிதர்களுக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வோடு அதை பாதுகாக்கவும் பண்படுத்தவும் நீங்களும் நானும் பழகி கொண்டோம் அப்படின்னம்னா அதுதான் நம்முடைய திருமுழுக்கு இன்னும் இன்னும் அர்த்தப்படுகிற ஒன்றாக இருக்கிறது.
திருமுழுக்கின் வழியாக ஆண்டவர் அனைவருக்கும் பொதுவானவர், எல்லோரையும் திரு அவையிலே ஒன்றாக இணைத்து அணைத்துக் கொள்கிறார். அதற்காகத்தான் திருமுழுக்கு வழங்கப்படுகிறது. சுயநலம்தான் அனைத்திற்கும் காரணம் அப்படின்றத எடுத்து சொன்னீங்க ஃபாதர். உண்மையிலேயே இயற்கை சீரழிவுகளுக்கும் இயற்கை சீற்றங்கள், இயற்கை சீரழிவுகள் நம்ம செய்யறதுனாலதான் இயற்கை சீற்றங்கள் வருது. இதற்கு எல்லாமே காரணம் ஒரு தனி மனிதனின் சுயநலம், சுயநல எண்ணம். இந்த சுயநல எண்ணத்தினால்தான் இன்னைக்கு நாடு பிடிக்கும் நிலை, ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுக்கக்கூடிய நிலை, வன்முறை, போர்கள், இப்படி நிறைய காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது அடிப்படையில் மாறி அந்த சுயநலம் பொதுநலமாக மாறினால் நிச்சயமாக அமைதி நிலை பெறும். அதற்கு நம்முடைய திருமுழுக்கும் ஒரு மிகச்சிறந்த அடையாளமாக இருக்கும். அதை நாம் நினைவு கூர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்றதோட இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். ஃபாதர், நன்றி.
ரொம்ப நன்றி. பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, திருமுழுக்கு என்பது வெறுமனே பேர் வைக்கிற ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, மாறாக கடவுள் நமக்கு விடுத்திருக்கிற அற்புதமான அழைப்பை உணர்ந்து கொள்கிற தருணம். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருமுழுக்கின் பொழுது அதை உணர்ந்தவராகத்தான் அவர் தன்னுடைய அற்புதமான அந்த அழைத்தலுக்குள், அந்த வாழ்வுக்குள்ள நுழைகிறார். அதைதான் திருமுழுக்கு யோவான் அங்கே உறுதிப்படுத்துகிறார். இன்னும் சொல்லப்போனா தூய ஆவி அதை தான் அங்கே உறுதிப்படுத்தினார். பிரியமானவர்களே, இதிலிருந்து நாம் விலகி நிற்கிற பொழுது இந்த உயிரினங்களுக்கு, இயற்கைக்கு, ஒரு மனிதனுக்கோ மனுஷிக்கோ எதிராக சுயநல சிந்தனையோடு வாழத் தொடங்குகிற பொழுது அதுவல்ல கிறித்தவ கத்தோலிக்க திருமுழுக்கு என்பது. எனவே பேரன்போடு கூட இயேசுவினுடைய அன்பை இந்த இயற்கையோடும் விலங்குகளோடும் மக்களோடும் மனிதர்களோடும் ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து கொள்வோம். இவர்கள் என்னை சார்ந்தவர்கள், என்னுடைய இனம் என்கிற அந்த எல்லையை கடந்து இயேசுவினுடைய பெயரால், திரு அவையினுடைய பெயரால் இணைக்கப்படுவதே ஒரு அர்த்தமுள்ள திருமுழுக்கு என்பதை சிந்திக்கிறோமா? தொடர்ந்து எண்ணுவோம். அதற்கான அருளை கடவுளிடம் கேட்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 வரை. பதிலுரை பாடல். திருப்பாடல். அதிகாரம் 116, இறை வார்த்தைகள் 12 முதல் 14 மற்றும் 17 முதல் 19 வரை. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 14 முதல் 20 வரை. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்ட பின் கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார்.
காலம் நிறைவேறிவிட்டது. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள்
என்று அவர் கூறினார். அவர் கலிலேய கடலோரமாய் சென்றபோது சீமோனையும் அவர் சகோதரரான அந்திரேயாவையும் கண்டார். அவர்கள் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள். ஏனெனில் அவர்கள் மீன் பிடிப்பவர்கள். இயேசு அவர்களை பார்த்து,
என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர்கள் ஆக்குவேன்
என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். பின்னர் சற்று அப்பால் சென்றபோது செபதேயுவின் மகன் யாக்கோபையும் அவருடைய சகோதரரான யோவானையும் இயேசு கண்டார். அவர்கள் படகில் வலைகளை பழுது பார்த்துக் கொண்டிருந்தார்கள். உடனே இயேசு அவர்களையும் அழைத்தார். அவர்களும் தங்கள் தந்தை செபதேயுவை கூலியாள்களோடு படகில் விட்டுவிட்டு அவர் பின் சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஜனவரி 12 புனித மார்குரைட் போர்கோயி. பிரான்ஸ் நாட்டின் ட்ராய்ஸ் பகுதியில் வாழ்ந்த ஆப்ரஹாம் போர்கோயிஸ் குயிலெமெட் கார்னியர் பெற்றோருக்கு கிபி 1620ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் நாள் பிறந்தார் மார்குரைட் போர்கோயி. தன் 19வது வயதில் தன் தாயாரையும் 27வது வயதில் தன் தந்தையினையும் இழந்த இவர் குடும்ப பொறுப்பினை ஏற்று தன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வளர்த்தார். கனடா நாட்டின் மான்ட்ரியல் நகர கவர்னரின் அழைப்பின் பேரில் மான்ட்ரியல் சென்ற மார்குரைட் போர்கோயி அங்கிருந்த பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றினார். மான்ட்ரியல் பகுதியிலிருந்த குழந்தைகளுக்கு மறைக்கல்வி புகட்டி மக்களுக்கு ஆண்டவரின் நற்செய்தியினை எடுத்துரைத்த இவர் கிபி 1653ஆம் ஆண்டு மான்ட்ரியல் பகுதியில் சிற்றாலயம் கட்டி எழுப்பி புனித மரியன்னைக்கு அர்ப்பணித்தார். கிபி 1658ஆம் ஆண்டு தன் முதல் பள்ளியினை தொடங்கி கல்வி பணியினை செய்த மார்குரைட் போர்கோயி கிபி 1670ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டினை சேர்ந்த 6 பெண்களை உறுப்பினர்களாகக் கொண்டு Congregation of the Daughters of Notre Dame என்ற துறவற சபையினை நிறுவினார். கனடாவின் பல்வேறு பகுதிகளில் தன் சபையினை நிறுவி ஆண்டவரின் பணிகளைச் செய்த மார்குரைட் போர்கோயி இளம் பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் வாழ்வின் நெறிகளை பயிற்றுவித்து நற்செய்தியினை அறிவித்தார்.
கிபி 1693ஆம் ஆண்டு தன் சபையின் பொறுப்புகளை அருட்சகோதரி மரிய பார்பியரிடம் ஒப்படைத்த மார்குரைட் போர்கோயி உடல் நலிவுற்று கிபி 1700ஆம் ஆண்டு விண்ணகம் சென்றார். 46 ஆண்டுகள் கனடாவில் ஆண்டவரின் பணிகளை செய்து அந்நாட்டு மக்களிடம் இறையரசினை கட்டி எழுப்பிய அருட்சகோதரி மார்குரைட் போர்கோயினை திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் 1982ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தினார். புனித மார்குரைட் போர்கோயி திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது குடும்பத்திலுள்ள இளம் பெண்களை ஆண்டவரிடம் ஒப்படைத்து அவர்களின் நல்வாழ்விற்காக ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளின் இரக்கம், கடவுளின் அன்பு அளவற்றது. அவர் ஒவ்வொரு நாளும் இரக்கத்தால் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைக்கும் நாம் அறிந்திருப்போம், புரிந்திருப்போம். அவருடைய இரக்கத்திற்காய் கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வோம். என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த தினத்திலே ஏழை எளியவர்களுக்காக ஆதரவற்றவர்களுக்காக, ஒடுக்கப்பட்ட அனாதைகளுக்காக நாம் கண்ணீரோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இதோ ஏழைகளை நீர் தேடி வந்தீர், ஏழ்மையில் நீர் பிறந்தீர் ஆண்டவரே. ஒதுக்கப்பட்ட மக்களுக்காய் உம்மையே நீர் கையளித்தீர். ஓரம் கட்டப்பட்ட மக்களை நீர் தேடிச் சென்று அவர்களை ஆசீர்வதித்தீர். இவர்களை குறித்து நாங்கள் சிறப்பாக நற்செய்தியில் வாசித்திருக்கிறோம். ஆம் ஆண்டவரே, இன்றைய சமூகத்திலே ஏழைகளாய், அனாதைகளாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், ஓரம் கட்டப்பட்ட மக்களை எல்லாம் எண்ணி பார்க்கிறோம். ஆண்டவரே, இவர்களை எல்லாம் நீர் ஆசீர்வதியும் ஐயா, இவருடைய தேவைகளை நிறைவேற்றும் ஐயா. ஆண்டவரே, நாங்களும் இவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா விதமான தேவைகளையும் நாங்கள் எண்ணி பார்த்து எங்களால் முடிந்தவரை தாராள உள்ளத்தோடு இவர்களுக்காய் உதவக்கூடிய நல்ல மனதை, பரந்துபட்ட பார்வை, தாராள எண்ணத்தை எங்களுக்கும் தாரும் ஐயா. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, முத முத பிள்ளைகளாக ஏழைகளுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பு நெஞ்சங்களே, இன்றைய ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா நாளிலே மாதா தொலைக்காட்சியின் வளர்ச்சி பணி பொது மேலாளர் அருள் பணி பவுலா ஜெயக்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்து ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா பற்றியும் நமது திருமுழுக்கு கத்தோலிக்க திரு அவையில் எப்படி ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும், நாம் எப்படி சுயநலத்தை கடந்து பொதுநலமுடையவர்களாக வாழ வேண்டும் என்பதை குறித்து தனது கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார். குறிப்பாக இயற்கை சீற்றங்களுக்கு, இயற்கை சீரழிவுகளுக்கு எப்படி நமது சுயநலம் ஒரு அடிப்படை காரணமாக அமைகிறது என்பதை தெளிவாக விளக்கினார். அவருக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் மாதா தொலைக்காட்சியின் சார்பாக ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறி அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி.